இந்தாப்பா, இந்த இருக்குடா, இது திருட்டு வண்டி. அது
இல்லைங்களா?
ஆமாம் சார்.
திருட்டு வண்டி அது.
சரி, ஒரே நிமிஷம் லைனில் இருங்க. ஐயா ஐயா ஐயா, இல்லைங்களா?
இப்போ லாக் ஆகிட்டுக்குது.
அந்த வண்டி இல்லைங்களா? கம்பெனியில் எதுவும் இல்லைங்களா?
அவர் வந்து ஒரு தடவை இதை பார்க்க சொல்லுங்க.
உங்களை நேரில் வந்து இங்கே டிஎஸ்பி ஆஃபீஸில் அந்த வண்டி இங்கே பார்க்க சொல்கிறாரு.
இல்லை உடஞ்சிருக்கா?
எதனா காலியாக தான்
எடுக்கிறியாப்பா?
இதே எடுக்குது.
நீங்கள் என்ஜின் நம்பர் சேஸ் நம்பர்லாம் இங்கே எடுத்து வச்சுருக்காங்க.
இது லாக் ஆகிட்டுக்குதுப்பா. இப்போ வண்டி எப்படி ஓடிக்குதா?
சார் இன்னொரு ஆள் வேணும் சார் கூட.
கூட இன்னொரு ஆள் வேணும்.
நீ டப்பா பண்ணு இந்தா.
சொல்லு, யாரும் செய்வான்
பார்த்துட்டு
வாயில் சொல்லு.
சொல்லு.
நீங்கள் வந்து பெரிய வண்டி கேடிஎம்மு ஏதோ ஒரு வண்டி R15 போச்சுன்னு சொன்னீங்களா இல்லைங்களா?
அப்படியே எடுப்பா, அதை கால் எடுப்பா.
R15 இங்கே இருக்குது, ஒன்று பிடிச்சி வச்சுருங்க.
அந்த சைடு ஒருத்தர் இழுத்தா அப்படியே வந்துடும் சார்.
அங்கே வந்து
அந்த சைடு இழுத்தாக்கா நான் ஓடியும்.
ஆ பண்ணு ராஜேஷ், நீ கூட இரு. நீ தலை பாப்பா.
இந்த சைடு
வச்சிடாத.
சார் கொஞ்சம் இருங்க சார்.
ஃபுட் மேலே இல்லை ஒன்சிட்டால் திருப்பி
அவ்வளோதான் முடிஞ்சு.
ஓஹோ.
ஒரு கையிலே முடிச்சிட்டாங்க கதையை.
அப்புறம் இது சரி, இது எப்படி ஸ்டார்ட் பண்ணுறது?
இந்த இடத்துல வந்து போய் இந்த இடத்துல வந்து பெண்ட் ஆகிடும் சார்.
கட் பண்ணு, செய்யு.
இந்த இடத்துல பெண்டு வந்து மேலே வந்துடும் சார்.
ஆ
இது ஆயிடுச்சு, இப்போ பெண்ட் ஆயிடுச்சு சார். இது அவன் ஆன்லாக் வந்து ஃப்ரீ ஆகி ரிலீஸ் ஆகி ஃப்ரீ ஆகிடும் சார்.
ஆ ரிலீஸ் ஆகிட்டு. சரி, அப்புறம்
அப்புறம் இந்த கீக்கு நேராக வந்து ஒரு ஒயர் வரும் சார்.
எடு, கழு எடு.
எடுங்க சார், விட்டுரு போகிறீங்க.
சார் இது பிடிங்க சார். இல்லை இல்லை, அங்கே கட்டிங் இது திருப்புளி கொடுங்க சார்.
இந்த கீக்கு நேராக வர ஒயர் இதை கட் பண்ணிவிட்டு சார், இதை முறுக்கிட்டா ஸ்டார்ட் ஆகிடும் சார்.
ஆ, எதை கட் பண்ணணும்?
இதை கட்.
1.5 லட்ச ரூபா சொத்து ஒரு உதையில வீணா போகுதுடா. ஆ, இது கட் பண்ணிட்டு ஸ்டார்ட் பண்ணுப்பா. எங்கே ஸ்டார்ட் ஆகுது? வெரி குட்ரா. ரைட், ஓகே, வச்சுக்கப்பா.